பொண்டாட்டியா இருந்தாலும் அடியே அடியே ஆசையாருன்னு சொல்ல முடியாது.
ஆணவ படுகொலை பற்றி பேசுனீங்க. திருமாவளவன் அவர்கள் தேசிய அளவில் மத்திய அரசாங்கம் ஒரு சட்டத்தை கொண்டு வரணும் அப்படின்னு வலியுறுத்தி.
அதாவது இது ஒரு மனோவியாதி திருமாவளவனுக்கு. ஏன்னா ப்ரொஹிபிஷன் என்ன லிஸ்ட்டில் இருக்குது? கான்ஸ்டியூஷன்லி ப்ரொஹிபிஷன் இருக்கிறது மாநில பட்டியலில். அதுக்கு ஒரு மாநாடு போட்டார் இங்கே விழுப்புரம் பக்கத்தில் கள்ளக்குறிச்சியில், வந்து சென்டர் ஆக்ட் கொண்டு வரணும்னு. ஆனால் ப்ரொஹிபிஷன் ஸ்டேட் லிஸ்ட்டு. அதே மாதிரியாக போலீஸ் என்ன லிஸ்ட்டில் இருக்குது? சட்டம் ஒழுங்கு எந்த லிஸ்ட்டு? மாநில பட்டியல். அப்படின்னா நான் என்ன நினைக்கிறேன், இந்த மாநில பட்டியல்னே ஒன்று வேண்டான்னா மாநில சர்க்கார் எதுக்குன்ற பிரச்சனை வந்துடும். அதனால் எதெல்லாம் இந்த அரசாங்கத்தை கேட்டிருக்கணுமோ, இவர் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை விட்டு முத வெளியில் வாங்கங்கிறேன் நான். உங்களுக்கு உள்ளபடியே. ஏன்னா திராவிடியன் ஸ்டாக்கினுடைய அட்வென்ட்லேருந்து தான் ஆணவ கொலைகள் இங்கே. நான் அதுக்கு தான் ரெண்டு பாப்புலர் எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கேன். அன்றைக்கி யாரும் அருவா தூக்கலையே, எஸ்டி கிட்டப்பா கல்யாணம் ஆனப்ப அல்லது திரு சதாசிவம் அவர் கல்யாணம் ஆனப்ப. ஏன் இன்னைக்கு தூக்குறான்? நீங்கள் வந்தீங்க, அன்னைக்கு ஏன் தூக்கலை? நீங்கள் இல்லை, அதனால யாரும் அருவா தூக்கலை. இன்னைக்கு ஏன் தூக்குறான்? நீங்கள் வந்தீங்க, உங்கள் திராவிடியன் ஸ்டாக். அதனால தமிழ்நாட்டில் சமூக ஃபேப்ரிக் சிதஞ்சு போயிருக்கு.
வந்து என்டிஏ கூட்டணியிலேருந்து வெளியே வர
ஓபிஎஸ் வெளில வந்திருக்கேன்னு சொல்லியிருக்காரு. நான் என்ன சொல்கிறேன், அந்த காலத்தில் கிராமத்தில் சொல்லுவாங்க, பொண்டாட்டியாக இருந்தாலும் அடியே அடியே ஆசையாருன்னு சொல்ல முடியாது. என்ன அந்த மாதிரி யார் விருப்பம் இருக்கோ இருக்கணும். ஆனால் ஒரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் மேடம் ஜெயலலிதா அவர்களும் தமிழகம் முழுக்க திராவிட முன்னேற்றக் கழகம் என்பது தீய சக்தி அப்படின்னு வாக்காளர்களுக்கு சொல்லி கொடுத்து தான் அவர்கள் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக இயக்கத்தை நடத்தினார்கள். அதனால் அதிலிருந்து யாராக இருந்தாலும் குச்சியால் திமுகவை தொட்டா கூட அவர்கள் மக்களிடையே they will become more unpopular, மக்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன்.